உத்தரப்பிரதேசம் லக்னோவின் புத்தேஸ்வர் சாலையில் MM லவ் என்ற மண்டபம் உள்ளது. இங்கு திருமண நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விருந்து நடைபெற்றுக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக சிறுத்தை ஒன்று புகுந்தது. உடனே விருந்தினர்கள், கேட்டரிங் ஊழியர்கள் உள்ளிட்டோர் அலறி ஓடினர். முதல் மாடியில் இருந்தவர்கள் சிறுத்தைகளிடமிருந்து தப்பிக்க மேலிருந்து கீழே குதித்தனர். இதில் ஒருவர் படுகாயமடைந்தார். பலர் அங்குள்ள அறைகளில் பதுங்கி கதவை பூட்டிக் கொண்டனர். மணமகனும் மணமகளும் ஒரு காரில் தங்களை காப்பாற்றிக் கொள்ள பதுங்கியுள்ளனர். இதனையடுத்து தகவல் அறிந்து விரைந்து வந்த காவல்துறை, வனத்துறையினர் ட்ரோன் உதவியுடன் சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்டறிந்து சிக்கிக் கொண்டவர்களை மீட்டனர். ஆனால் சிறுத்தை திடீரென்று பாய்ந்து காவலர் ஒருவரின் துப்பாக்கியை வாயால் பிடித்து இழுக்க ஆரம்பித்தது. சுமார் 4 மணி நேர போராட்டத்திற்கு பின் சிறுத்தையை மீட்டனர். இந்த போராட்டத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.